ஜாதக ரீதியாக ஒருத்தனுக்கு செய்வினை இருக்குது அப்படிங்கிறத யாருனாலையுமே கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இப்போ பெரும்பாலும் செய்வினை அப்படின்னால அதை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி கேரளாவில் போய் ஆளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் செய்வினை எடுக்கிறாங்க. அதை செய்வினை எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் நிறையா பித்தலாட்டம் இருக்குது. உங்களுடைய சொந்த முயற்சியிலே உங்களுக்கு இருக்க செய்வினை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். செய்வினையை நீக்கிறதுக்கு ஒரு சக்கரை இருக்குது. இந்த யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாது. மண் கலையத்தை உங்கள் வீட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டோட நாலு மூலையிலையும் ஒரு பிடி மண் அள்ளிட்டு வந்துடுங்க. உங்கள் வீட்டில் யார் யார் பெரியவங்க சின்னவங்க இந்த மாதிரி யார் யார் இருக்காங்களோ எல்லாருடைய தலையையும் இந்த மாதிரி வீட்டில் என்ன துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருந்தாலும் சரி, என்ன ஏவல் இருந்துச்சுனாலும் சரி, இல்லை காட்டேரியே இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விலகிரும். வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி பொறாமையில் செய்வனை செஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனையினால உங்களுக்கு நிறைய தொல்லைகள் ஏற்படுது. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத விட இதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது. இப்போ கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு ஏற்படும், இல்லை செய்கிற தொழில் நஷ்டமாகலாம், இல்லை வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்படலாம், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வச்சு செய்வனை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த ஜாதகக்காரங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு செய்வனை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செய்வினை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. ஜாதக ரீதியாக ஒருத்தனுக்கு செய்வினை இருக்குது அப்படிங்கிறத யாருனாலையுமே கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் எங்கே கொண்டே கொடுத்தாலும் உனக்கு செய்வினை இருக்குது, வரு வயிற்றுல மருந்து வச்சுருக்காங்க, வசியம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களை நம்ப வைக்கிறாங்க. அதெல்லாம் மக்கள் யாரும் நம்பாதீங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செய்வினை ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. அதில் ஜாதகத்தில் ஒருத்தர் மனிதன் எப்படி வாழ்வான், அவனுக்கு கிரக பலன்கள்னால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், என்னென்ன இழப்புகள் ஏற்படும், இந்த மாதிரி இருக்குமே தவிர இவனுக்கு செய்வினை இருக்குது, வயிற்றுல மருந்து இருக்குது, இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை ஜாதகத்தில் க கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நிறையா மக்கள் இப்போ ப படிக்காத பாமர மக்கள் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா படித்த நல்ல நிலையில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை நம்புகிறாங்க. ஜாதகத்தை நம்புறது தப்பு இல்லை, இருந்தாலும் ஜாதகத்தில் உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே அதை தான் அவங்க மைண்டில் ஏற்றிக்கிறாங்க. ஜாதகக்காரங்க எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் செய்வினை செஞ்சுட்டாங்க, நீங்கள் என்ன எனக்கு செய்வினை இல்லைங்கிறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் ஜ ஜாதகக்காரர் சொல்லிட்டாருன்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்புகிறாங்க. அதான் அதனால் பொதுமக்கள் யாரும் ஜாதகத்தை பார்த்து எனக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை யாரும் நம்பாதீங்க. அப்படியே உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா அதை ஒரு எளிமையான முறையில் நான் எப்படி செய்வினையை நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பெரும்பாலும் செய்வினை அப்படின்னால அதை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி கேரளாவில் போய் ஆளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் செய்வினை எடுக்கிறாங்க. அது செய்வினை எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் நிறையா பித்தலாட்டம் இருக்குது. சில பேர் குரலி இது இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சக்கரங்கள், மண்டை ஓடு, எலும்பு துண்டு, சாம்பல் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வர்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் அவங்க கையால் குரலி மந்திரத்தை சொல்லி தொட்டு வச்சுட்டு வந்துடுவாங்க. எந்த வீட்டில் செய்வினை எடுக்க வர்றாங்களோ அந்த வீட்டில் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி இப்போ கூ கூப்பிட்டாங்கன்னா அவங்க எந்த இடத்துல கையை காமிக்கிறாங்களோ அந்த இடத்துல குரலி கொண்டு வந்து வச்சிடும். அந்த இடத்துல தோண்டும் போது உங்களுக்கு இந்த மாதிரி தகடு, சுடுகாட்டு சாம்பல், மண்டை ஓடு, இந்த மாதிரி எது வேணாலும் வர வைக்க முடியும். அதெல்லாம் காமிச்சு ஒரு மேஜிக் மாதிரி காமிச்சு மக்களை வந்து உனக்கு செய்வினை இருக்குன்னு சொல்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் இல்லாமல் நீங்களே ச உங்களுடைய சொந்த முயற்சியிலே உங்களுக்கு இருக்க செய்வினை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஒரு மண் கலையம், கொஞ்சம் இது நான் சின்ன சைஸில் சொல்கிறேன், இதே மாதிரி நீங்கள் பெருசாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மண் கலையை வாங்கி வச்சுக்கோங்க. செய்வினையை நீக்கிறதுக்கு ஒரு சக்கரை இருக்குது. இந்த யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதுக்கு ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாது. இதை நான் சொல்லக்கூடிய பூஜை பொருட்கள் எல்லாமே சேர்த்து ஒரு இருபதாயிரம் தான் வரும். அதுக்குள்ளே இதை நீங்களே கடையில் போய் வாங்கி கொண்டு வந்து வச்சு உங்களுக்கு உள்ள பிரச்சனையை நீங்களே நீ நீக்கிக்கலாம். இதே அந்த செய்வினையை நீக்கக்கூடிய ஒரு சக்கரம். இது வந்து ஒரு காளி சக்கரம். இதை வச்சு நம்ம செய்வினையை இப்போ எப்படி நீக்கிறதுன்னு நான் உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். ஒரு கருப்பு நூல் வாங்கிக்கோங்க, ஒரு மஞ்சள் துணி, இல்லை இல்லை கருப்பு துணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மண் கலையம் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ரொம்ப வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு கூட நீங்கள் செய்வினை நீ நீக்கிக்கலாம். இதை என்றைக்கு பண்ணணும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பண்ணுங்கள். சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் அதை பண்ணணும். இந்த மாதிரி வாங்கி கொண்டு வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு மண் கலையத்தை உங்கள் வீட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டோட நாலு மூலையிலையும் ஒரு பிடி மண் அள்ளிட்டு வந்துடுங்க. நாலு மூலையில் இருந்து ஒரு ஒரு கைப்பிடி, நான் அந்த மாதிரி நான் நாலு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த மண் பானைக்குள்ளே நீங்கள் போட்டணும். போட்டுட்டு இது வந்து பெரிய சக்கரம், நான் அந்த பானையில் போடுறதுக்காக இதே நான் சிறிதாக சின்ன சக்கரத்தில் நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யார் யார் பெரியவங்க சின்னவங்க இந்த மாதிரி யார் யார் இருக்காங்களோ எல்லாருடைய தலையையும் இந்த மாதிரி அஞ்சு தடவை சுற்றிட்டு அவங்களுடைய தலைமுடி, எல்லாருடைய தலைமுடி எடுத்துங்க. தலைமுடி இல்லாதவங்க அழுக்கு உடையை பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் கொண்டு வந்து இந்த சக்கரத்தை இந்த பானைக்குள்ளே போட்டுறணும். அந்த நாலு பக்கட்டும் உங்கள் வீட்டோட நாலு திசையிலேருந்து எடுத்து கொண்டு வந்த மண்ணை இதுக்குள்ளே சேர்த்து போட்டுறணும். போட்டுட்டு இதுக்கு முன்னாடி ஒரு தலவாழை இலை விரிச்சிருங்க. இலை விரிச்சிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் அன்றைக்கி போட்ட கறி, மீன், முட்டை, கோழி குழம்பு இதெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில சாதம் பரப்பி கோழி குழம்பு ஊற்றி கறி வச்சு மீன் வச்சு முட்டை வச்சு இந்த மாதிரி தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு அவல் பொரி கடலை இதெல்லாம் வச்சு படையல் போட்டு இதை உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கிட்டு என்ன எங்களுக்கு என்ன செய்வினை பாதிப்புகள் இருந்தாலும் இதோடு எங்களுக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என்ன பண்ணணும், இந்த சுற்றின தலையை சுற்றி இந்த சக்கரத்தை உள்ளே போட்டு துணியை போட்டு இதை மூடிடணும். கருப்பு துணி, மஞ்சள் துணி அந்த மாதிரி போட்டு மூடிட்டு ஒரு நூல், கருப்பு நூலை வச்சு அதை கட்டிடணும். இந்த மாதிரி கட்டிக்கிட்டு நீங்கள் போட்ட படையல் இது எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் சுடுகாட்டில் நல்லா குழி தோண்டி புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வீட்டில் வந்து குளிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணிட்டாலே வீட்டில் என்ன துஷ்ட சக்திகள் பாதிப்பு இருந்தாலும் சரி, என்ன ஏவல் இருந்துச்சுனாலும் சரி, இல்லை காட்டேரியே இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விலகிரும். உங்கள் குடும்பத்தை பாதிக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் வந்து மட்டும் அந்த ஆத்மாக்கள் வந்து உடம்புல சில காயங்கள்லாம் ஏற்படுத்தி விட்டு போகும். அந்த மாதிரி என்ன இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக உங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணுறதுனால அத்தனை செய்வினை பாதிப்புகளும் உங்களுக்கு விலகிரும். இதை இந்த ப இந்த வழிமுறையை பயன்படுத்தி எல்லா மக்களும் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கலாம். எந்த மந்திரவாதியும் தேடி நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அந்த சக்கரம் மட்டும்தான். அது வேணால் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் நான் சக்கரம் கொடுத்துறேன். இதை வச்சே நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் தீர்த்துக்கலாம். எந்த மந்திரவாதியும் நம்ப தேவையில்லை, எந்த ஜாதகக்காரரையும் நம்ப தேவையில்லை. நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நல்ல மேன்மை அடைய வச்சு வளமோடு வாழலாம். நன்றி, வணக்கம்.